வணக்கம் நண்பர்களே, கோமாதா சேல்ஸ் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி ஒரு மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க, செவல வெள்ளையில். இந்த மாட்டோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கோமாதா சேல்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகாமையில் தாங்க மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட கனம், சைஸு எல்லாமே பாருங்கள் வீடியோவில் இருக்கிறது. இந்த மாடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட பின்னாடி பை செட்டு பாருங்கள், நல்லா பை இறங்கிட்டு இருக்குங்க. மாடு கன்று போடுறதுக்கு 10லேருந்து 13 நாள் அந்த டைமுக்குள்ளே மாடு கன்று போட்டுருங்க. மாட்டோட காம்பு வரிசையெல்லாம் ஒன்றும் குறையே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு மாடு காம்பு வரிசைலாம் சூப்பராக இருக்குங்க. மாட்டோட காம்பு பாருங்கள், 4 காம்புமே நல்லா இடைவெளி விட்டு சூப்பராக இடைவெளி விட்டு நல்லா நீளமானதாகவும் காம்பெல்லாம் நல்லா ரோஸ் கலர் காம்புங்க. எந்த அளவுக்கு இடைவெளி கேப் இருக்குன்னு பாருங்கள். இந்த மாடு ஒரிஜினல் வகையை சார்ந்த காம்பு வரிசைங்க. இந்த மாடு பார்த்தாவே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு காம்பு வரிசை இருக்குன்ட்டு. நல்ல மாடு. இந்த மாடு கன்று போட்டது அப்படின்னா பால் அளவெல்லாம் 12 லிட்டருக்கு மேலே நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு மாடு கனம் இருக்குது, பெருமாடு. அதே மாதிரியே மாட்டோட சுழின்னு பார்த்தீங்கன்னா ராஜா சுழிங்க, முதுமையிலேயே இருக்குது, எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. மாட்டோட முகம் பாருங்கள், காட்டுறோம். சின்ன முகங்க மாட்டோட முகம். ஒரிஜினல் ஜாதி பொறுப்புள்ள மாடுங்க. மாட்டோட பல் வரிசை காட்டுறோம் பாருங்கள். பல்லே போடலைங்க, ஒரு பல்லு கூட போடல. பல்லு போடுறதுக்கு இன்னும் ஒரு 6 மாதம் ஆகுங்க. அந்த அளவுக்கு வெறும் கண்ணுக்குட்டி மாதிரி தான். மாடு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. அதே மாதிரியே மாட்டோட முகத்தில் பாருங்கள், நல்லா குழி விழுந்து நல்ல ஜாதி பொறுப்பு மாடுங்க. சூப்பரான மாடு. மாடு நடை ஓட்டத்துலேயும் விடுறோம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. மாடு நல்லா பை வைக்குங்க. இன்னும் 10 நாள் டைம் இருக்கும் பட்சத்தில் நல்ல பை செட்டு வரும். இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 72,000 சொல்கிறாங்க. 72,000 சொன்னாலும் கொஞ்சம் அனுசரித்து கொடுப்பாங்க. உங்களுக்கு இந்த மாடு இந்த விலைக்கு பொருந்தும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு நீங்கள் வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.